பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு பாருங்க போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்க போகிறான்னு நினைக்கிறேன்.
சாப்பாடு நொறுக்கு நொறுக்கு நீங்களே இடையவா நொறுக்கு முடியும்.
ஆ நொறுக்கு இப்போ வாங்கி தரதெல்லாம் சாப்பிடாம முட்டைன்னா இந்த கடையிலே வேலை செய்கிற குட்டுருவேன் நான் உன்னைய.
உட்காந்துக்க சாச்சி, உட்காந்து கீழே உட்காந்து.
வாயே ஓட்டு படுக்கலாம் அவளுக்கு. இங்க பாரு, இலை வேறு அவளுக்கு. சாப்பிட்ருவியா?
ம்.
ஆ சாஜுக்குட்டி நீ சாப்பிட்ருவியா?
அம்மா அது
சாப்பிட்ருவியா?
அம்மா நீங்க என்ன பைல்வானா
அப்படியா? ஆ ஆகுனா பயில்வான் தான், சாப்பிட்டா தான் பயில்வான் ஆகுவ.
பைல்வானாவா?
சாப்பிடு நல்லா, சரியா?
ஆமா. ஓ, அது மட்டும் எனக்கு, அது மட்டும் எனக்கு தான்.
ஸ்பூன் அங்க இருக்கு. ஆயிடுச்சு.
எடுத்துக்கோ, பிரியாணி உனக்கு தான். ரெண்டாவது வரும், அது உனக்கு தான்.
இல்ல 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 சாப்பாடு அந்த இது ஒண்ணு சாம்பார் மாதிரி இது ஒண்ணு.
அப்பா எனக்கு கூட
ஏய் உனக்கு நல்லா தான், உன் ஒயிட் ரைஸ் எல்லாம் இல்லை. அவரு அவங்கள ஏமாத்திடாதீங்க நீங்கள், சரியா? நாங்கள் பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒயிட் ரைஸ் தான் வந்திருக்குது. சிக்கன் காம்போ வரப்போகுது உனக்கு இப்போது, சரியா?
ம்.
உங்க ரெண்டு பேத்துக்கு நான் அப்பளம் தரேன்.
அது நல்லா இருக்க பார்த்துக்கிறேன்.
அடிச்சு நொறுக்குறியா கிடக்குது. ம்
இன்னும் ஒண்ணுமே இல்லை, எங்க நொறுக்கு வெறும் சாப்பாடு நொறுக்குறதா?
வேறு லெக் பீஸ் வேணுமா? லெக் பீஸு ஆ வயிற்றுலி வந்துடு.
ஆமாம். ஆ ஃபேன் வேணுமா?
நீ ஆ சன்
வந்து எனக்கு லெக் பீஸ் கிடச்சிருக்கு கொஞ்சோண்டு.
சாப்பிடுப்பா. சண்டே பேசல உங்கள் வந்து சார் அப்படியே சாப்பிடு. என்ன வினோதா, தட்டு நிறையா போட்டு எல்லாம் அடுக்கிட்டு வச்சிருப்பாங்களா நடக்குது.
ம்.
இங்கே பாரு, வகை வகையாக இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க. ம்.
இன்னைக்கு ஒரு புடிதான். அவளை பாரு, அப்பளத்தையே மூஞ்சி கழுவுறா.
தனியா வறுவல் எதுவும் வேணுங்களா?
இல்லைக்கா, இன்னைக்கு ஒரு புடிதான்.
தரமாட்டேன்.
நான் வாங்கிக்கிறேன், நீ சாப்பிடு ஃபஸ்ட். அதையே பாப்பாக்குனாச்சும் தருவியா?
யாருக்கும் தரமாட்டேன்.
அடிச்சு நொறுக்கு.
ஏங்க இப்படி சாப்பிடும்போது கண்ணு வச்சு?
ஏங்க இதில் இருக்கிறது காணோம், சாப்பிட்டியா?
ஏன் அது உங்க தட்டுல இருக்கு.
அப்பா எனக்கு தயிர் வேணும்ப்பா.
சாப்பிட.
ஏடா அம்மாவார் எப்படி சாப்பிட்றாங்க?
ஆ, அம்மா ஒரு புடி புடி குடிக்கிறாங்க.
ஆ, அம்மா சாரா இங்க பாருங்க, எனக்கும் தராமே சாப்பிட்றா பாருங்க.
அப்பா அம்மா இன்னைக்கு மீன் பிடிக்கிற மாதிரி சாப்பிட்றாங்கப்பா.
அவ சாப்பிடுவாப்பா, அவ எல்லாமே சாப்பிடுவா. இங்க பாருங்க, போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.
நீ யார் யார் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ம்
ம் அவர் ஸ்பைடர்மேன் கமாடும் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு ஏய் இந்தடி இந்த சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா சாப்பிடு
பெரிய வீடியோ இருக்கா?
சாப்பிடு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அம்மா தள்ளை உனக்கு அப்பளம் எங்க? அப்பளம் எங்க? அப்பளத்தை காணோம், சாப்பிட்டியா?
ஏ அங்க இருக்கு அப்பளம்.
ஏய் ஏய் அப்பளம் சூப்பர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சூப்பர்மா.
ம் ஒன்று கேக்கட்டா?
ஆ
டெய்லி எனக்கு இதே மாதிரி வாங்கி தரீங்களா?
வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இங்கேயே வேலைக்கு சேர்ந்துக்கோ, நானும் வந்து சாப்பிட்டுக்கிறேன் நான். சரியா?
நல்ல வேளை குண்டு கீழே ஊத்து.
ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் பிரியாணி தான் சாப்பிட்றேன், வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன் போதுமா? வாங்கி சாப்பிடு. ஏன்?
அதுக்கு மேலே நம்மளால திங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் என்னென்ன என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.